சங்கீதம் ஏழாம் அதிகாரம் பென்யமீனியனாகிய கூஷ் என்பவனுடைய வார்த்தைகளின் நிமித்தம் தாவீது கர்த்தரை நோக்கி பாடின சீஹாயோன் என்னும் சங்கீதம் ஒன்று என் தேவனாகிய கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் என்னை விளக்கி ரட்சியும் இரண்டு சத்துரு போல் என் ஆத்மாவை பிடித்து கொண்டு போய் விடுவிக்கிறவன் இல்லாமையால் அதை பிரதாதபடிக்கு என்னை தப்புவியும் மூன்று என் தேவனாகிய கர்த்தாவே நான் இதை செய்ததும் என் கைகளில் நியாயக்கேடி இருக்கிறதும் நான்கு என்னோட இருந்தவனுக்கு நான் தீமை செய்ததும் காரணமில்லாமல் எனக்கு சத்துருவானவனை நான் கொள்ளையிட்டதும் உண்டானால் ஐந்து பகைஞன் என் ஆத்துமாவை தொடர்ந்து பிடித்து என் பிராணனை தரையிலே தள்ளி மிதித்து என் மகிமையை தூளிலே தாழ்த்த கடவன் ஆறு கத்தாவே நீர் உம்முடைய கோபத்தில் எழுந்திருந்து என் சத்துருக்களுடைய நிமித்தம் உம்மை உயர்த்தி எனக்காக விழித்து கொள்ளும் நியாய தீர்ப்பை நியமித்திருக்கிறீரே ஏழு ஜனக்கூட்டம் உம்மை சூழ்ந்து கொள்ளும் அவர்களுக்காக திரும்பவும் உன்னதத்திற்கு எழுந்தருளும் எட்டு கத்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார் கத்தாவே என் நீதியின்படியும் என்னிலுள்ள உண்மையின்படியும் எனக்கு நியாயம் செய்யும் ஒன்பது துன்மார்க்கனுடைய பொல்லாங்கை ஒளிய பண்ணும் நீதிமானை ஸ்திரப்படுத்துவீராக நீதியுள்ளவராயிருக்கிற தேவரீர் இருதயங்களையும் உள்ளிந்திரியங்களையும் சோதித்தருகிறவர் பத்து செம்மையான இருதயமுள்ளவர்களை ரச்சிக்கிற தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது பதினொன்று தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினங்கொள்ளுகிற தேவன் பனிரெண்டு அவன் மனம் திரும்பாவிட்டால் அவர் தம்முடைய பட்டயத்தை கருக்காக்குவார் அவர் தம்முடைய வில்லை நாணேற்றி அதை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார் பதிமூன்று அவனுக்கு மரணாயுதங்களை ஆயத்தம் பண்ணினார் தம்முடைய அம்புகளை அக்கினி அம்புகளாக்கினார் இதோ அவன் அக்கிரமத்தை பெற கற்ப தீவினையை கற்பந்தரித்து பொய்யை பெறுகிறான் பதினைந்து குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான் தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான் பதினாறு அவன் தீவினை அவன் சிரசின் மேல் திரும்பும் அவன் கொடுமை அவன் உச்சந்தலையின் மேல் இறங்கும் பதினேழு நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன் ஆமேன்